வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த நிர்வாகியும் தமிழக மூத்த அமைச்சருமான துரைமுருகன் அவர்களுக்கு திடீரென்று நெஞ்சுவலியின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இது குறிப்பாக துரைமுருகன் அவர்கள் மாதந்தோறும் செக்கப்காக சென்றுள்ளார் என்று ஒரு தரப்பினர் கூறினாலும், தற்பொழுது அவருக்கு மிக மோசமான நிலைமைதான் என்றும் அவரது நெருங்கிய உறவினர்கள் தற்பொழுது பதிவுகளை நம்மால் பெற முடிகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொலைபேசியில் குடும்பத்துடன் பேசியுள்ளார். மேலும் 24 மணி நேரத்திற்கு பிறகுதான் துரைமுருகனை பார்ப்பதற்கு அனுமதி கொடுக்க முடியும் என்று மருத்துவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். கலைஞர் மறைவிற்கு பிறகு துரைமுருகன் தான் முதல்வராக பொறுப்பேற்பார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், எனக்கு முதல்வர் பதவியில் ஆசை கிடையாது, அது கோபாலபுரத்திற்கே உரிய சொத்து என்று துரைமுருகன் விட்டு கொடுத்ததால் எந்த ஒரு திமுகவின் மூத்த நிர்வாகிகளும் மறு பேச்சு பேசாமல் அதற்கு சம்மதம் தெரிவித்தார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்றார். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நிமிடங்களும் துரைமுருகன் பற்றியான சர்ச்சைகள் வெளியானது கடந்த ஒரு வருடங்களாக. அதற்கு பிறகு திமுகவிற்கும் துரைமுருகன் மிகப்பெரிய ஒரு பாலமாகவே இருந்தார். ஸ்டாலின் அவர்களது ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் வழிகாட்டியாக இருந்தார். குறிப்பாக மணல் கொள்ளையின் மூலமாக அமைச்சர் துரைமுருகன் சிக்கக்கூடிய நிலைமை இருந்த பொழுதும் மணல் கொள்ளையின் மாஃபியாவாக கரிகாலன் அவர்கள் லண்டனில் பதுங்கிய போது முழுமையான ஊழல் குற்றச்சாட்டுகள் துரைமுருகன் மீது பதிவு செய்யப்பட்டன. ஆனால் துரைமுருகன் மீது கை வைக்காதபடி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி பாதுகாத்து கொண்டார். தற்பொழுது வரை திமுகவில் முதல்வர் ஸ்டாலினாக இருந்தாலும் துரைமுருகன் பேச்சை தற்பொழுது வரை ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார். சமீபத்தில் கூட அறுவை சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு சென்றார் துரைமுருகன் அவர்கள். தற்பொழுது திடீரென்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, அவர் மீண்டும் அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளாரா போன்ற பல்வேறு தகவல்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. ஆனால் மாதம் மாதம் அவர் உடல்நிலையை சரி செய்வதற்காகத்தான் சென்றுள்ளார் என்றும் அவரது குடும்பத்தினர்கள் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். 24 மணி நேரத்திற்கு பிறகுதான் உண்மையான தகவல் வரும். ஏனென்றால் இதுபோன்ற செய்திகளை நாம் ஏற்கனவே பார்த்திருப்போம். விஜயகாந்த் முதல் ஜெயலலிதா அவர்கள் வரை உடல்நிலை சரியில்லாமல் அனுமதிக்கப்பட்டுள்ளார், கூறிய விரைவில் வீடு திரும்புவார் என்று இவர்களை போன்றுதான் கூறியிருந்தார்கள். துரைமுருகனின் நடவடிக்கைகளும் தற்பொழுது அடுத்த கட்ட செயல்பாடுகள் என்ன என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.